காயத்ரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்துக்கிறேன் பாருங்க. டாயின் டொடாயின்.
வந்தாச்சா?
ம், இந்த மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்துக்கிறேன் பாருங்க.
ஃபர்ஸ்ட் நான் அதான் பார்க்குறேன். ரெண்டு வாய் ஓப்பன் ஆயிடுச்சு.
170 ரூபா இது, பார்த்துக்கோ.
அவ்வளோ விலை போட்டு வாங்கிட்டு வந்துட்டீங்க.
தீபாவளிங்காட்டினே எல்லாம் இப்போ ஜாஸ்தி.
உங்களுக்கு பிடிச்ச சாமி அது?
ஆ.
சாமந்தியா?
அது வந்து என்னது, செவ்வந்தி. செவ்வந்தி அது சும்மா வாங்கிட்டு வந்தேன்.
சரிப்பா.
சார் எங்க என்ன பண்ணுறாரு? சட்டி படம் சுற்றி திரியுறாரா?
போட்டா மறுபடியும் சோத்தியாச்சு.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி.
தீபாவளி சொல்லுத்தாங்க. தீபாவளி.
தீபாவளி. ஏ அச்சா அழகு. சரி, அந்த தம்பிக்கு பன் ஊட்டி விடு, அப்புறம் அங்கே போய் சாப்பாடு ஊட்டி விட்டுக்கலாம்.
ஆ சரி.
நல்லெண்ணெய் பாருங்க, நல்லெண்ணெய் லிட்டரு 200 ரூவா போட்டு குளிக்கணும்.
ஆமா, தலைக்கு தேய்ச்சு அத்தை சொன்ன மாதிரி அந்த நாய் தலையெல்லாம் சுத்தி போட்டுட்டு.
ம், உன்ன என்னடா விலையை சொல்லிட்டு இருக்கிறான்னு தெரியும் நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறோம். ஆ.
ஆமா, தங்க இங்க வா.
பாருங்க எப்படி தெரியுது, வீடியோ கேமே சுற்றி வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கிறான் பாரு.
ஆமா, அதுதான் போனாமா அது.
போனா.
அந்த கண்ணு நம்ம போனு.
அப்புறம் நேத்து தம்பின்ட்டு இருந்தேன், அதையுமே.
இடுப்புல இறுக்கிட்டு தம்பி தம்பி அப்படிங்கிற, வாட்டர் பாட்டில் இறுக்கிட்டு தம்பிங்கிறது.
ஆமாம்.
அலப்பறை தாங்க முடியவில்லை.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் நடந்துட்டு இருக்குது இப்போது. காலையில் தீபாவளி எடுத்தோடனே இதுதாங்க. போய் ஒரு டீ குடித்தேன், காயத்ரிக்கு டீ வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு சோப்பு, நல்லெண்ணெய் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. எடுத்தோடனே பாருங்க ஒரு பட்டாசு, ஒரே ஒரு பேப்பர் வெடி. பாருங்க, தீபாவளிக்கு அவ்வளோதான், பேப்பர் வெடி வெடிச்சாச்சு. போயிட்டு நைட்டு வெடி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு எல்லாமே நைட்டு வெடி தான் பிடிக்கும். இன்றைக்கி நைட்டு வெடித்தா வேலை முடிஞ்சுது. அப்பா வந்து மட்டன் எடுக்க போயிட்டார். எடுத்து வந்து மதியானம் சாப்பிட்டு பட்டாசு வெடிச்சு இதான் தீபாவளி ஓவர். இப்போ போய் குலதெய்வம் கோயில் ஓப்பனில் தாண்டி இருக்குது கோயில்.
அப்ப சூப்பர், சீக்கிரம் குளிச்சோம்னா.
சீக்கிரம் இப்போ தான் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அலங்காரம் பண்ணுறக்குள்ளே குளிச்சுட்டு போனோம்னா போயிட்டு விளக்கெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
சரி மாமா.
சரியா?
சரி.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எப்படி தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்டில்.